இன்னர்வீல் கிளப் ஆஃப் திருநெல்வேலி மற்றும் இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் 321 இணைந்து நெல்லையில் நடத்திய கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி: திருச்சி தொடங்கி ஆலப்புழா வரை இருக்கக்கூடிய இன்னர்வீல் டிஸ்ட்ரிக்ட் 321 ஐ சேர்ந்த பெண் சமூக ஆர்வலர்கள் இணைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பாளையங்கோட்டையில் மரியா கேண்டீன் பகுதியிலிருந்து பேரணியாக தொடங்கி விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி பெண் சமூக ஆர்வலர்கள் நடைபயணமாகவும் வாகன பயணமாகவும் பொதுமக்கள் இருக்கும் சாலைகள் வழியாக சென்று பாளை அரசு சித்த மருத்துவமனை எதிரில் உள்ள மைதானத்தில் விழிப்புணர்வு பேரணியை நிறைவு செய்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியை பாளையங்கோட்டை போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் எஸ்.டி. சுரேஷ் துவக்கி வைத்தார். உலக அளவில் இன்னர்வீல் கிளப் சார்பில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு சம்பந்தமாக பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக அந்த அமைப்பின் தேசிய தலைவர் சுனிதா ஜெயின், முன்னாள் மாவட்ட தலைவர் அமுதா ராஜேந்திரன், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனிதா நடராஜன், கீதா ரமேஷ், சுமதி காந்தி, முன்னாள் தலைவர் பவித்ரா கோபிநாத், பாரதி ரதி, தலைவர் பரிமளா பரமசிவன், செயலாளர் சரஸ்வதி சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட இன்னர்வீல் கிளப் பெண் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு பேரணியில் கொக்கரகுளம் அருணா கார்டியாக் கேர் ஊழியர்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இன்னர்வீல் கிளப் டிஸ்ட்ரிக்ட் 321 மாவட்ட சேர்மன் முனைவர் சொர்ணலதா அருணாச்சலம் அவர்கள் தலைமையில் அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து செய்திருந்தனர்.
Parimala and the district executives present here, PDC Amutha Rajendran, wonderful, wonderful members I can see here who had taken on the initiative with these wonderful school girls. And my dear friends, this wouldn't have been possible the way we have driven this 8 kilometers in cars and motorcycles, giving them an awareness of cervical cancer. And this was a drive for hope. I'm sure this wouldn't have possible at all. Everybody would agree. Had this SP Suresh sir from the police department, the medical department, and the wonderful gentlemen who were all following us in the front and in the back and giving us a full shelter. It wouldn't have been possible had you all not been there. And I'm very sure that while driving, we were seeing that many people were reading what is written on the banners and what was written on the vehicle and the placards, what you are having in hand. And definitely you all have done wonders. Many people.
Aruna cardiac கேர்ல இருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப், ஏன்னா நீங்க வந்து அவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க இந்த ஒரு மோட்டோவை எடுத்துட்டு போறீங்க. இதை நீங்க வீட்ல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் சொல்லணும். இந்த நடந்து வர்றது மட்டும் முக்கியமான விஷயம் இல்ல, வீட்ல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நீங்க சொல்லணும். மோர் ஓவர் அருணா கார்டியாக் கேர் ஸ்டாஃப் எல்லாரும், ஏன்னா ஒரு லேடிஸ் ஒரு பைக்லயும் கார்லயும் வரக்குள்ள அது எவ்வளவு ஒரு ப்ரொடெக்டிவா நம்ம வரணுங்கிறது, அதுக்கு நமக்கு traffic inspector sir, thank you so much sir, thank you so much.